கோயம்புத்தூர் விழா பதினெட்டாவது பதிப்பு நவம்பர் பதினான்கு ஆம் தேதி முதல் அனைவருக்குமான நிகழ்வுகளுடன் நகரின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் கோயம்புத்தூர் விழாவின் பத்தாவது பதிப்பில் அறிமுகப்படுத்தப்பட்ட மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்று முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படும் ஓவிய சந்தை ஆர்ட் ஸ்ட்ரீட் இந்த ஆண்டும் நடத்தப்பட்டது ரிஃப்ளெக்ஷன்ஸ் ரிஃப்ளெக்ஷன்ஸ் கருப்பொருளை மையமாக கொண்டு இந்த ஆண்டு நடத்தப்படுகிறது கோயம்புத்தூர் மற்றும் தென் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் கலைஞர்கள் பல்வேறு கலை வடிவங்களில் தமது திறமைகளை வெளிப்படுத்தும் களமாக அமைகின்றது இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் திரு ஜி கிரியப்பனவர் அவர்கள் தொடங்கி வைத்தார் இந்த ஆண்டு நிகழ்ச்சியானது ரேஸ் கோர்ஸ் பகுதியில் உள்ள அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் நடத்தப்பட்டது இந்த ஆண்டின் கோயம்புத்தூர் விழா ஆல்ட் ஸ்ட்ரீட் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை கவர்ந்தது நகரின் மிகவும் விரும்பப்படும் கலாச்சார நிகழ்வுகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது இந்த ஆண்டு தொன்னூறு கலைஞர்கள் பங்கேற்று தங்களது தனித்துவமான கலைத்திறங்களை வெளிப்படுத்தினர் இது கோவையின் வளர்ந்து வரும் கலைத்துறைக்கு ஒரு வண்ணமயமான கொண்டாட்டமாக அமைந்தது இந்த ஆண்டின் முக்கிய புதுமையாக பெவிலியன்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன பார்வையாளர்களிடையே இவை பெரும் வரவேற்பை பெற்றன இது முழு ஆர்ட் ஸ்ட்ரீட் அனுபவத்துக்கு ஒரு புதிய ஆழத்தையும் அழகையும் சேர்த்தது இந்த ஆண்டு கருப்பொருள் ரிஃப்ளெக்ஷன்ஸ் ரிஃப்ளெக்ஷன்ஸ் ஒளி மற்றும் வடிவங்களின் உடல் பிரதிபலிப்புகள் முதல் மனது உணர்ச்சி நினைவுகள் ஆகியவற்றின் ஆழமான பிரதிபலிப்பதாக இருந்தது கோவையின் கடந்த காலத்தையும் அதன் மாற்றம் அடையும் நிகழ்காலத்தையும் இணைக்கும் வகையில் இந்த கருத்து பார்வையாளர்களை கோயம்புத்தூரை ஆழ்ந்து சிந்திக்கவும் யோசிக்கவும் கோயம்புத்தூரை புதிய கோணங்களில் மீண்டும் கண்டறியவும் செய்தது இருந்து பேசுறோம் ஸ்ட்ரீட் வந்து அஜித் சொன்ன மாதிரி ரிஃப்ளக்ஷன் ஸ்கீம்ல இங்க வந்து தொண்ணூறு ஆர்டிஸ்ட் இருக்காங்க கோயம்புத்தூர்ல மட்டும் இல்ல சென்னை பாலகாட் குன்னூர் பெங்களூர்ல இருந்து எல்லாமே ஆர்டிஸ்ட் இங்க வந்திருக்காங்க ஸோ டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆர்டிஸ்ட் இருக்குங்க த்ரெட்ல பண்ண ஆர்ட் இருக்கு வுட் ஆர்ட் இருக்கு அப்புறம் பர்னி சாண்ட் ஆர்ட் இருக்கு கேன்வாஸ் பெயிண்டிங் இருக்கு டான்ஜூர் பெயிண்டிங் ஸோ வெவ்வேறு விதமான ஆர்டிஸ்ட் இருக்கு பத்து விதமான ஆர்டிஸ்ட் ஒர்க்ஸ் இங்க இருக்கு அது தவிர பதினாலு விதமான ஒர்க் ஷாப்ஸ் இருக்கு குழந்தைங்க வந்து பண்ற ஒர்க் ஷாப்ஸ் பதினாலு விதமான ஒர்க் ஷாப்ஸ் இருக்கு அது வந்து அதுவும் வெ வெவ்வேறான ஒர்க் ஷாப்ஸ் பாட்டில் பண்ணி அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒர்க் ஷாப்ஸ் இருக்குங்க போட்டோ பூத்ஸ் மாதிரி பண்ணியிருக்கோம் எப்படின்னா எல்லாரும் ஃபேமிலியோட வந்து அந்த ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்க இன்ஸ்டாகிராமில் போடுற மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பெவிலியன்ஸ் ஒர்க் ஷாப்ஸ் எல்லாமே இருக்குங்க இது இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் நடக்குதுங்க காலையில் டென் ஓ கிளாக் டு எயிட் பிஎம் அட் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கிரவுண்ட்ஸ் ஓகே வணக்கம் கோயம்புத்தூர் மக்களே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஷீட்டுன்னு சொல்லி வி ஆர் கண்டக்ட்டிங் வித் த தீம் ஆஃப் ரிஃப்லெக்ஷன்ஸ் ரிஃப்லெஷன்ஸ்ன்ற தீம்ல வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக பெவிலியன்ஸ் ஃபார் ஃபேமிலி அண்ட் எக்ஸ்பீரியன்சியல் ஸோன்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறோங்க பாத்தீங்கன்னா நைன்ட்டி ஆர்டிஸ்ட் வந்திருக்கிறாங்க ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்குங்க வொர்க் ஷாப்ஸ் வாங்க ஃபேமிலியோட கொண்டாடலாம் ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தீம் வந்து ரிஃப்ளெக்ஷன்ஸ் இல்லைங்களா ஸோ நம்ம ரிஃப்ளெக்ஷன்ஸ் சொல்கிற போது வெறும் நம்ம ஃபிசிக்கல் ரிஃப்ளெக்ஷன் மிரரில் பார்த்த மாதிரி மட்டும் இல்லாமல் நம்ம தாட்ஸ்லேயும் ரிஃப்ளெக்ஷன்ஸ் இமோஷனல் ரிஃப்ளெக்ஷன் நம்ம சின்ன வயசில் என்ன பண்ணோம் கோயம்புத்தூர் முன்னாடி எப்படி இருந்துச்சு நம்ம ஊர் அடுத்து எப்படி இருக்கும் அதெல்லாம் வந்து நம்ம யோசனை பண்ணணும் அதுதான் நம்ம ரிஃப்ளெக்ஷன்ஸ்கிற தீம் வச்சிருக்கிறோம் அது பார்த்தீங்கன்னா நம்ம மல்டிபிள் பெவிலியன்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம் ஒவ்வொன்றும் நடந்து போகும்போது நம்மளை வந்து இப்போ நம்ம ஆர்ச் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன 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 ராட்டினங்கள் இருக்குது அது நம்ம சின்ன வயசில் வந்து நம்ம எப்படி ஒரு குழந்தையாக விளாண்டோமோ அதே மாதிரி நீங்கள் உள்ளே வரும்போது ஒரு குழந்தையாக அந்த சிந்தனையோடு உள்ளே வந்திங்கன்னா இந்த பார்க்குற ஆட்டு பார்க்குற பெவிலியன் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியும் அது தான் நம்ம வந்து ஆர்ச்சில் சொல்லியிருக்கிறோம் அடுத்து பார்த்தீங்கன்னா அர்பன் ரிஃப்ளெக்ஷன்ஸ்ன்னு சொல்லி ஒரு பெவிலியன் நாங்கள் பண்ணியிருக்கிறோங்க அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலாயிரம் கண்ணாடி சின்ன சின்ன கண்ணாடிகள் அது வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கும் அந்த கண்ணாடிகள் முன்னாடி நீங்கள் போது உங்களோட ரிஃப்ளெக்ஷன்ஸ் வந்து மல்டிப்புளாக தெரியும் அது காற்றுக்கு ஆட ஆட இது என்ன நம்மளுக்கு சொல்ல வருதுன்னா டைம் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும் அதே மாதிரி சிட்டியும் வந்து இவால்வ் ஆகிட்டே இருக்கும் அதில் வந்து நம்ம நம்ம எங்கே இதில் நம்ம என்ன பங்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது அதுக்காக ஆனால் பவிலியனுங்க மாதிரி கோயம்புத்தூருக்கு வந்து ஃபேமஸ் ஃபார் டெக்ஸ்டைல் அண்ட் அக்ரிகல்ச்சர் அதுக்காக வந்து நம்ம ஒரு பேம்பு பவிலியன் பண்ணியிருக்கிறோங்க பேம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக யான் கட்டியிருக்கிறோம் இது வந்து நம்ம கோயம்புத்தூரை சிம்பிளைஸ் பண்ணுறதுக்காக அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கார்டன் ஆஃப் மெமரிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெவலியன் பண்ணியிருக்காங்க அதில் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயிட் ஸ்டாண்டர்டில் இருக்கிற கவர்மெண்ட் பள்ளி ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸை வந்து லெட்டர் இதை சொல்லியிருக்கிறோம் என்ன என்ன டாபிக் கொடுத்துருக்குறோன்னா உங்களுடைய ஃபேவரெட் மெமரி உங்கள் சின்ன வயசுலேருந்து உங்கள் ஃபேவரட் மெமரி என்னன்னு சொல்லி வரைய சொல்லியிருக்கிறோம் ஸோ அவங்க போஸ்ட் கார்டு எடுத்து ஒரு பக்கம் வந்து வர வரைஞ்சிருக்கிறாங்க இன்னொரு பக்கம் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க இது நம்ம போய் நம்ம எடுத்து படித்து பார்க்கும்போது நம்ம நம்மளோட ஸ்கூல் டேஸ் நம்ம சின்ன வயசில் என்னென்ன மெமரி வச்சுருந்தோமோ அதுக்கு நம்மளை கூட்டு போகுது அது ஒரு ரிஃப்ளெக்ஷனாக நாங்கள் காமிக்கிறோம் அதே மாதிரி வந்து ரிசைக்லிங் சஸ்டைனபிலிட்டி இந்த பாட்டில் வச்சு நாங்கள் வந்து ஒரு சஸ்டைனபிலிட்டி பண்ணியிருக்கிறோம் அதாவது என்ன பண்ணுறோன்னா எல்லா பொருட்களுக்குமே இன்னொரு ரெண்டாவது ஒரு லைஃப் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஸோ செகண்ட் வேவ் ஆஃப் லைஃப் ஃபேவலியன் அப்படின்னு சொல்லி அதனால அது வந்து நம்ம என்ன சொல்லுதுன்னா எதையுமே தூக்கி போடக்கூடாது இன்னொரு தடவை செகண்ட் லைஃப் கொடுக்கலாம் அந்த அந்த பாட்டிலுக்கு இல்லைன்னா நம்ம தூக்கி போடுற பொருட்களுக்கு வந்து இன்னொரு லைஃப் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாங்க அதே மாதிரி மெயினாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ் ஹவுஸ் பெவிலியன் வச்சிருக்கிறோம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டூ பை டூ டைல்ஸ் போட்டு அதுக்குள்ளே வந்து லைட் வருதுங்க இது நம்ம வந்து கோயம்புத்தூர் விழா ஆர்ட் ஸ்ட்ரீட்டுக்காகவே தனியாக ஸ்பெஷலாக செஞ்ச ஒரு ஃபேப்ரிகேஷனுங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே நடக்கும்போது டிஃப்ரெண்ட் லைட்ஸ் வந்து நம்ம மேலே அடிக்கும் அது அடிக்கும் போது நம்மளை அகைன் சின்ன வயசில் நம்ம எப்படி இருந்தோமோ அது வந்து நமக்கு கொண்டு போகும் ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்ட் பெவிலியன்ஸ் வாங்க குடும்பத்தோடு வாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள் வாங்க கொண்டாடலாம் அட் ஹார்ட் ஸ்ட்ரீட் கோயம்புத்தூர் விழா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தேங்க்யூ